பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவுல ட்ரீம்ல ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான். நான் உடனே எழுந்து உட்கார்ந்த பொழுது அவன் சீக்கிரம் சீக்கிரம் எனக்கு நான் சீக்கிரமா போகணும் என்று சொன்னான். அதனால
கனடா நாட்டில் இருக்கிற Evangeline என்ன சொல்றாங்க? எங்களுக்கு வீடு இல்லாத நாங்கள் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம் வெகு நாட்களா, ஒரு சொந்த வீடு இல்லை. அதுக்கப்புறம் லோன் போட்டு ஒரு வீடு வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு கார் இல்லாத நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு கர்த்தர் ஒரு தேவதூதனை அனுப்பி எங்களை வீட்டுக்கு வந்து எங்களுக்கு ஒரு கார் வாங்கி தரும்படி கிருபை செய்தார் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இந்த குரலை வைத்து மக்களை மயக்கி கொண்டிருக்கிறார் இந்த Evangeline பால் தினகரன். இந்த Evangeline பால் தினகரனுக்கு உலகத்தில் எங்கேயுமே வீடு இல்லை. அதனால கனடாவில் போயிட்டு வீடு வாங்கி வாங்குறதுக்கு முன்னால் ஒரு ஹோட்டலில் தங்குறாங்க. ஹோட்டலில் தங்கிட்ட பிறகு ஒரு வீடு லோன் போட்டு வீடு வீடு வாங்குறாங்க. அவங்க மாச சம்பளம் அந்த மாதிரி நிலைமை அப்படின்னு இவங்க ஒரு வீடு வாங்குறதுக்கு லோன் போடுறாங்க. லோன் போட்டு தான் இவங்க வீடு வாங்கணும். பாவம் பாருங்க, இவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இல்லை. ஏன்னா இவங்க பேரில் ஒரு சொத்து கிடையாது, ஒரு சொத்து இல்லை இவங்க பேரில், ஒரு இவங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை, நிலையான வருமானம் இல்லை. அப்போ பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன ஒரு வீடு வாங்க முடியல இவங்களால, இவங்களால லோன் போட்டு வீடு வாங்குறாங்களாம் இந்த பால் தினகரன் Evangeline அவர்கள். இந்த இந்த மாதிரியான ஒரு ஒரு ஏமாற்று பேச்சால மக்களை இன்னைக்கும் ஏமாத்தின்னு இருக்காங்க. அவருடைய மாமனார் தினகரன் அவர்கள் என்ன செஞ்சாரு? இளம்பங்காளர் திட்டம்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரமா நீங்க யார் பேர்ல பணம் கட்டுறீங்களா அவங்களுக்காக ஜெபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் இதை ஒரு பிரபலமா பேசிட்டு எல்லாரும் ஆயிரமா ஆயிரமா அனுப்புனாங்க. இது பல லட்சம் கோடிகளமா சேர்ந்து போச்சு. இதுல வந்து நடக்காதவங்க, நடக்க முடியாதவங்க, சப்பானிங்க, குருடருங்க எல்லா பணத்தை கட்டினாங்க ஆயிரம் ஆயிரமா. ஆனாலும் இந்த இன்னைக்கு வரைக்கும் அது என்னைக்கு நடந்தது? முப்பது நாற்பது வருஷம் மேல அன்னைக்கு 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 கட்டின சப்பானி இன்னைக்கு அதே நிலைமையில தான் இருக்கிறாரு. அன்னைக்கு ஆயிரம் ரூபாய் தினகரனுக்கு கட்டின சப்பானி அவர்கள் நடக்க முடியாதவர் இன்னைக்கும் அதே நிலைமையில தான் இருக்கிறாரு.
அவருடைய கால்கள் ஒரு ஒரு மாற்றமும் கிடையாது, அதே நகர்ந்து நகர்ந்து தான் போறாரு. இந்த மாதிரி ஒரு ஏமாற்று வேலைகளால் இன்னைக்கு பணத்தை சேர்த்து, கடவுள் பேரால் இன்னைக்கு பணத்தை சேர்த்து இன்னைக்கு கோடி லட்சங்களமா சேர்த்து வச்சிருக்காங்க. இதை கொண்டு அவங்களுடைய குடும்பங்கள் இன்னைக்கு சுகமாக வாழ்ந்துக்கிட்டு போகுது. ஏரோப்ளேனை கொண்டு வாழ்ந்துக்கிட்டு போகுது. ஏரோப்ளேனை சொந்தமாக்கி கொண்டு சொந்தமாக வச்சுக்கின்னு வாழ்ந்துக்கிட்டு போகிறாங்க. எங்கே போனாலும் சொந்த ஏரோப்ளேன் தான், பொது ஏரோப்ளேனில் ஏற மாட்டாங்க இவங்க. இவங்களுக்குன்னு சொந்தமாக ஏரோப்ளேன். இப்படி ஒரு இப்போ யார் சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னா எப்படி இப்படியெல்லாம் யார் சொல்கிறாங்கன்னா எப்படி க கர்த்தர் வந்து எனக்கு தேவதூதர் வந்தார், அவர் வந்து எங்களுக்கு வந்து கார் வாங்கி கொடுத்தாரு, நான் கேட்ட உடனே ஜெபம் பண்ண உடனே அண்ணன் ராத்திரிலே ஓடி வந்துட்டாரு அந்த தேவதூதர் எனக்கு என்னுடைய ஜெபத்தை கேட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த எவாஞ்சலின் பால் தினகரன். இது மாதிரி யார் சொல்கிறாங்கன்னா மற்றவங்களாம் அந்த கர்த்தரை வந்து இயேசு கிறிஸ்து வந்து நம்பணும், கிறிஸ்து அல்லாதவங்க வந்து இயேசு கிறிஸ்து வந்து நம்பணும், நம்ம இயேசு கிறிஸ்து நம்பினவங்க இன்னொன்று அதிகமாக நம்பணும், இந்த மாதிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து வந்து தேவதூதர்கள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க நம்பணும்னு சொல்லிட்டு இவங்க எப்படியெல்லாம் ஏமாற்று பேச்சுகளை பேசுறது. எந்த யா யாருக்கு இப்போ வந்து இப்போ இவங்களுக்குன்னா இப்படி இப்போ கார் எப்படி வாங்கியிருக்காங்க? இவங்களுக்கு கோடி கோடியாக அங்கே வருமானம், காலேஜுகளை இவங்களுடைய சொந்த காலேஜுகளையும் இவங்களுடைய சொந்த பில்டிங்களையும் அங்கே வர வாடகைகளை வச்சு இன்னைக்கு இவங்க இப்போ கனடாவில் லட்சம் கோடிகளையும் போட்டு இன்னைக்கு சொந்த பங்களாவும் சொகுசு கார்களையும் வாங்கியிருக்கிறாங்க. இங்கே இப்போ இந்த இதுக்கு முன்னாடி நேற்றுக்கு போட்ட வீடியோவில் இன்னைக்கு காலையில் ஒரு அம்மா எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாங்க, எங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, ரோடு ஓரம் படுத்திருக்கிற வீடு இல்லாதவங்க வெறும் வயிற்றோட பட்டினியோட பசி உணவு இல்லாத வெறும் வயிற்றோட படுத்துன்னு இருக்காங்களே, அவங்களுக்கு அவங்களெல்லாம் இவங்களுக்கு இவங்க பார்க்கறது இல்லை அப்படின்னு அவங்க ரொம்ப அவங்களுடைய ஆதங்கத்தை அந்த என்னுடைய வீடியோ லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட்ஸில் தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்ற போறீங்க எவாஞ்சலின் அவர்களே? மக்களை நீங்கள் இந்த இயேசுவை வைத்து எத்தனை காலம் தான் ஏமாற்ற போறீங்க? இயேசு என்ன சொல்லிட்டாரு? உங்களுக்கு பணத்தை அனுப்பாத அனுப்பக்கூடாது சொல்லிப்பா அவங்கள மற்றவங்கள மக்களை, இவங்களுக்கு ஏ ஜவாஞ்சலின் பால் தினகரனுக்கு ஜீசஸ் கால்ஸுக்கு பணம் அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிடு. என்ன உங்களுடைய காணிக்கை காணிக்கைன்ற பேரில் என்ன வச்சு ஏமாற்றுவாங்க, இவங்களுக்கு இனிமே பணத்தை அனுப்பாதீங்க, வாலிபர் முகாம் இளம் பங்காளர் திட்டம் அதுக்கெல்லாம் வந்து பணத்தை இவங்களுக்கு அனுப்பாதீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து ஒரு தேவதூதனை அனுப்பி எனக்கு சொல்லிட்டார். இனி இவங்களுக்கு இவங்களை போல ஏமாற்று கள்ளர் கள்ளவர் கள்ளர்கள் கள்ளர்கள் திருடர்கள் கயவர்களை நீங்கள் கண்டு இனம் கொண்டு கொள்ள வேண்டும். வேத பைபிள் என்பது இந்த மாதிரிலாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து கேட்டால் கொடுத்துருவாரு, ஒரு தேவதூதனை அனுப்பி கொடுத்துருவாரு, அதெல்லாம் கிடையாது. எதுக்கு அறிவை கொடுத்துருக்காரு, எதுக்கு கால் கையா கொடுத்துருக்காரு, எதுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் மக்களை மனிதனுக்கு கொடுத்துருக்காரு, எதுக்கு இந்த உலகத்தில் கல்வியை கொடுத்துருக்காரு, அந்த கல்வியை கற்று ஓடி பணம் சம்பாதித்துக்கொள், இதை தான் சொல்றது வேதம். ஆனால் இந்த இதை இந்த எவாஞ்சலி போல கள்ள போதகர்கள் மக்களை மயக்கி தவறான திசையில திருப்பி அவங்கள வாழ்க்கையை நாசம் செய்கிறார்கள். நீங்க கேட்டீங்கன்னா கடவுள் கொடுத்துருவாரு, எங்க கொடுத்தாரு?
கடவுளுக்கு கொடுத்துருவாருன்னா உங்களை நீங்க பணம் இருக்குது வந்துட்டு வாங்கிட்டீங்க, இப்போ எங்களுக்கு கொடுத்துருவாரா? கொடுக்க மாட்டாரு, கொடுக்க மாட்டாருங்க. இப்போ நாற்பது ஐம்பது வருஷமா வாடகை வீட்டில் இருக்கிறோம், வீடு இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க கொடுத்தா ஜெபம் பண்றாங்க, பாஸ்டிங் பிரேயர் இருக்கா, பாஸ்டிங் இருக்காங்க, வயிற்று காய போறாங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் பண்றாங்க. எங்கே கிடைச்சது? அது அதுக்கு நேரம் வரும்போது தான் இது கிடைக்கும். அது அது தேவையான பணம் சேரும் போது தான் அந்தந்த பொருளை நம்ம வாங்க முடியும். நீ ஜெபம் பண்ணதுனாலயோ பாஸ்டிங் இருந்ததுனாலயோ சர்ச்சுக்கு ஓடி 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 ஜெபம் பண்ணதுனாலே வராது. ஒரு உழைக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும். அதுக்காக தான் உருவாக்கப்பட்டது மனிதன், அதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த பைபிள். இது போன்ற கள்ள போதகர்களை, ஏமாற்று போதகர்களை மக்கள் இனி நம்ப வேண்டாம். இந்த எவாஞ்சலின் ஒரு கொள்ளக்கூட்ட தலைவி, இந்த எவாஞ்சலின் ஒரு கொள்ளக்கூட்ட தலைவி, இந்த பால் தினகரன் ஒரு ஏமாற்றுக்காரர். இவர்களை இனிமே நம்ப வேண்டாம். நம்முடைய நம்முடைய உழைப்பு உண்ணுங்கள், நம்முடைய உழைப்பை நம்புங்கள், நம்முடைய அன்றாட வேலைகளை சரியாக செய்யுங்கள், நம்முடைய சரீரத்தை ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போ இது இவ்வளோ பிரசங்கம் பண்றாங்களே, நான் ஜெபம் பண்ணேன் அவருக்கு கிட்னி சரியா போச்சு, நான் ஜெபம் பண்ணேன் அவருக்கு ஹார்ட் சரியா போச்சு சொல்ல பணத்து மேலேயே கண்ணா இருக்கிற கண்ணா இருக்கிறார் இந்த எவாஞ்சலின். பொதுமக்களை, மக்களை, கிறிஸ்தவ மக்களை, இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மக்களையும் பற்றி இவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்களுக்கு வரும் வறுமையை வியாதியும் பற்றி இவர்களுக்கு கவலை கிடையாது. இவர்களுடைய சொந்த சுகபோகங்களை பெருமை பேசிக்கொண்டு திரிகிறார்கள் இந்த எவாஞ்சலின் போன்றவர்கள். பெருமை, தற்பெருமை பேசிக்கொண்டு திரிகிறார்கள், பணப்பெருமை பேசிக்கொண்டு திரிகிறார்கள், தங்களுடைய வசதி வாய்ப்புகளை பற்றி பெருமை பேசிக்கொண்டு திரிகிறார்கள். எங்களுக்கு கனடாவில் வீடு இருக்கிறது, சொகுசு கார் இருக்கிறது, உலகமெல்லாம் எங்களுக்கு சொத்து இருக்கிறது என்று இந்த பால்தினகரன் மனைவி எவாஞ்சலின் அவர்கள் சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். நண்பர்களே, இனி இது போன்ற செய்திகளை நாம் கேட்டு நம்முடைய நேரத்தை காலத்தையும் நம்முடைய பணத்தையும் வீணாக்காமல் நம்முடைய பணத்தை சேர்த்து வைத்து நம்முடைய சந்ததிக்கும் தலைமுறைகளுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் சேர்த்து அவர்களை சுகமாய் வாழ வைப்போம். யாரையும் நம்பி விடாதே என்கிறார் இயேசு. யாரையும் நம்பி உன் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளாதே என்கிறார் இயேசு. இந்த விஷயம், இந்த செய்தி, இந்த இந்த வீடியோவில் வர நான் பேசுகிற இந்த வார்த்தைகள் உங்களுக்கு நலமாக இருந்தா இதை ஒரு லைக் பண்ணுங்க. இதுக்கு மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கிற விஷயம் இருந்தா இது இதை பற்றி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நண்பர்களே, இனியும் இது போய் இப்போ நான் வீட்டுக்குள்ளே நின்று பேசுறேன்னா நீங்க இந்த இந்த வீடியோ வெளியில போகிறதுக்கு உதவியாக இருக்கணும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது like and comments, like and comments, views reviews ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஏ அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபுல்லாக பாருங்க. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.